அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமையை காப்பாத்துங்க தாயே.
நம்பினேன் ஐயனே.
நம்பினேன் ஐயனே.
நட்டாற்று என் கைகள்.
நட்டாற்று என் கைகள்.
நழுவ விடாது அருள் புரியவும்.
நழுவ விடாது அருள் புரியவும்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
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 ஓம் சரவண ஜோதியே நமோ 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 நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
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 ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
நீ பெற்ற பேரின்பத்தை
நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும்.
அடியேன் பெற வேண்டும். அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
நீ பெற்ற பேரின்பத்தை
நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும்.
அடியேன் பெற வேண்டும். ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
அடியேனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் அகத்தீஸ்வரா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
அன்னதானம் செய்ய வேண்டும். ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
வருகின்ற தவசித்தி விழாவில் நாங்கள் அனைவரும் சிறப்பாக தொண்டு செய்து ஞானிகளுடைய ஆசி பெற்று குருநாதருடைய ஆசி பெற்று
வருகின்ற தவசித்தி விழாவில் நாங்கள் அனைவரும் சிறப்பாக தொண்டு செய்து ஞானிகளுடைய ஆசி பெற்று குருநாதருடைய ஆசி பெற்று ஓங்கார குடிலுக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து சேவை செய்து முருகப்பெருமான் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு அருள் செய்யுங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
ஓங்கார குடிலுக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து சேவை செய்து முருகப்பெருமான் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு அருள் செய்யுங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
நல்லபடியாக பண்ணி இருக்காரு.
இனிமேல் தான் நான் தயாரிக்கணும், தயாரித்து கொடுக்குறாங்க.